மாடு வளர்க்குற எல்லாருக்குமே இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி என்ன தெரியுமா? அதாவது எங்கள் மாடு வந்து கன்று போட்டுச்சு, கன்று போட்ட உடனே அதோட நஞ்சு கொடியை வந்து அந்த மாடை வந்து சாப்பிட்ருச்சு, இதனால வந்து எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னு சொ- கேட்குறாங்க. அது இல்லாமல் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், அதாவது இந்த நஞ்சு கொடியை வந்து அந்த மாடே தின்றுச்சு அப்படின்னா பால் இல்லாமல் போயிடும், மாட்டுக்கு வந்து ரொம்ப பாதிப்பாகும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது மாதிரி எந்த ஒரு விஷயமும் ஆகாது. அதாவது நூற்றில் தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து மாடுகள் வந்து அந்த நஞ்சு கொடி அப்படிங்கிறத வந்து சாப்பிடவே சாப்பிடாது. சில மாடுகளை மட்டுமே தான் அந்த ஒரு நஞ்சு கொடியை வந்து சாப்பிடும். அப்படி சாப்பிட்டாலும் அந்த ஒரு நஞ்சு கொடியை வந்து சும்மா பாதி தான் சாப்பிடுமே தவிர மொத்தமாலாம் அது சாப்பிடாது. அப்படி சாப்பிட்டாலும் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் எந்த ஒரு விளைவும் வராது. அதாவது அதை சாப்பிட்ருச்சு அப்படின்னா வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து ரெண்டு நாளையோ இல்லை மூணு நாளையோ வந்து ஒரு வயிறு வந்து உப்பாசனமாக இருக்கும். மற்றபடி தாய் தீனி தண்ணி அப்படிங்கிறது எடுக்காது. பட் வேறு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அது ஆட்டோமேட்டிக்லி வந்து அது வெளியில் ஆயிருச்சு அப்படின்னா அது வந்து நார்மலாக ஆயிரும். அதனால் எந்த வ- எந்த காரணத்தை கொண்டும் அந்த நஞ்சு கொடியை வந்து அந்த மாடு வந்து திங்காத அளவுக்கு நீங்கள் வந்து பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி மாட்டை வந்து ரெண்டு பக்கம் வந்து கயிறு போட்டு கட்டுங்க. அது வந்து ஒரு